ஹாய் நோவே ஐடியா விவர்ஸ், இன்னைக்கு வந்து பிளம்பிங் ஒர்க்குக்காக நாகப்பட்டினம் மாவட்டம் ஆலங்குடிக்கு வந்தேன். அந்த ஸ்கூல் அங்கே ஒரு ஸ்கூல் ஒர்க்குக்கு தான் நாங்கள் பிளம்பிங் ஒர்க் வந்தோம். அங்கே ஒரு சின்ன பையன் ஸ்கூல் முடிச்சுட்டு விளையாண்டு இருந்தான். சரி, அவன்கிட்ட நான் பதில சொல்லு பரிசாலுன்ட்டு ஸ்கூல் பசங்கள்ட்ட கொஸ்டின் கேட்டு வீடியோ எடுப்பேன்ல, அந்த வீடியோ அந்த பையன்கிட்ட எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இந்த அதுல என்ன இருக்க போறோம்னா, குடியரசு தினம் வந்து ஜனவரி இருபத்தாறு வரப்போகுது அப்படிங்கிறதுனால நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக போராடின ஒரு சில தலைவர்கள் போட்டோ வச்சிருக்கேன். அந்த போட்டோவை காமிப்பேன். இந்த பையன் கரெக்டாக ஆன்சர் சொல்றானான்னு பார்ப்போம். இவர் பேர் என்ன? தெரியலன்னா பரவாயில்ல, தெரியலன்னு சொல்லு.
தெரியலையே.
தெரியலையா?
ம்.
சரி, இவரு?
காமராஜரா?
காமராஜரா? சரி, இவரு?
காமராஜர்.
இவர் தான் காமராஜர். சரி, இவரு?
காமராஜ். ம் தெரியலையே.
இவரு தெரியலையா?
ம்.
சரி, பரவாயில்ல. இவரு?
தெரியலையே.
தெரியலையா? இவரு?
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தா, வெரி குட். இவரு? இவரு?
பாரதியார்.
பாரதியார். சரி, ஓகே. இப்போ நான் காமிச்ச போட்டோ எல்லார் பேரையுமே நானே சொல்லிடுறேன் கரெக்டா.
ம்.
இவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ்.
சுபாஷ் சந்திர போஸ்.
இவர் இந்திய ராணுவத்துக்கே உருவாக்குனவர் இவர் தான்.
ம்.
இவர் வந்து அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர். இவர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே உருவாக்குனவர் இவர் தான்.
அம்பேத்கர் டாக்டர். ம்.
இவர் வந்து காமராஜர், நம்ம கல்வி கண் திறந்த காமராஜர்ன்போம்.
ம். ம்.
இவர் வந்து வ உ சி சிதம்பரனார், த- முதல் கப்பலோட்டிய தமிழன் இவர்.
ம். ம்.
இவர் வந்து அப்துல் கலாம், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்.
ம்.
இவரை தெரியாம இருக்கக்கூடாது, சரியா?
ம்.
அடுத்தது இவர் வந்து ராதாகிருஷ்ணன்.
ம்.
ஆசிரியர் தினமாக கொண்டாடுவீங்களா செப்டம்பர் அஞ்சு அஞ்சு அவரு.
ம்.
இவர் வந்து காந்தி தாத்தா, நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக போராடினவர் இவர் தான்.
ம். ம்.
இவர் வந்து நேரு, நேரு மாமான்னு சொல்லுவோம்ல, அவர் தான்.
ம். ம்.
இவர் பாரதியார்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
ஆஹ் பரவாயில்ல, நீ முயற்சி பண்ண, ரெண்டு பேரை கரெக்டாக சொன்னேன்.
ம்.
ஓகேவா? அதுக்காக உனக்கு பேனா gift.
Thank you.
Okay.
Okay.
நோவே ஐடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
நோவே ஐடியா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மறக்காம.
Okay, thank you.